கோயில் பக்கத்தில் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் கோயில் பக்கம் வந்தாச்சா?
ஆ சரி.
சேட்டா போயிட்டு வந்தாச்சுங்க.
இந்த ஒரு மலை தான் போங்க.
ஆ சரிங்க, போனோன்னு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க, மெதுவாக போயிட்டு வாங்க.
சரிங்க, போயிட்டு.
ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாம்
எப்படி போயிட்டு வரணும்னு ஒரு
ஆமாங்க, போகாமலாம் விட மாட்டேங்க. அப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டேங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
நீ யாருன்னு இப்போ சொல்றியா?
கோயிலுக்கு போறதுக்கு கூட்டு போய் சங்கரியாக்கா.
அந்த அண்ணன் வராரு பாருங்க, குமார் அண்ணா. நான் நீங்க வந்தாத்த வண்டி எடுக்கிறது, நீங்க போய் சாமி.
சரிங்க. இல்லைங்க, நான் வராட்டி பரவாயில்ல, நீங்கள் போயிருங்க, நான் ஏதோ ஒரு வண்டி பிடிச்சி வந்துடுவேன்.
அப்படி இல்லைங்கண்ணா, இல்ல இல்ல சொல்லிக்குது.
அப்படி எப்படி விட்டுட்டு போறது?
சரிங்க,
போய் சாமி கும்பிட்டு
போனோன்னே வந்துடுவேங்க, நான் நிற்கவெல்லாம் மாட்டேங்க.
வாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் இருக்கிறாங்க நம்ம ஆளுங்க.
ஏய் நான் கடிச்சிட போகுதுன்னா
இல்லை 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 இல்லை, அதுக்கு தண்ணி தாகம் இல்லைங்க.
அதான் தாங்க, குடிக்கட்டுங்க குடிக்கட்டுங்க. ஏய் ஆமாம், சொல்லிக்க தம்பி.
ஆ தள்ளிக்கோங்க.
ஹே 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 ஹே.
பேருங்கய்யா, பேரு சிசிலி புரியுத்தனே. இவருடைய குடும்பத்தை வேண்டிக்கும் தொழிலை வேண்டிக்கும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக குருதர்சன் சாட்சி
பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வாங்க.
ஐயனார் சாட்சி இவருடைய குடும்பத்தினர் வேண்டிக்கும் தொழிலை வேண்டிக்கும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக இவன் நிறைய காணி செல்றாங்க. தாய் பெரியசாமி மகாமணியும் கருப்பணசாமியும் பொன்னர் சங்கரும் நல்லதங்காவும் ஊரரசு பச்சைவர்களும் கொட்டூர்களும் போரவரியும் நிறைவேறும் தாய் பெரிய தங்காயி.
ஆமாம்.
நானும் சொல்லுங்களேன், நான் எங்களுக்கே கொடுக்க மாட்டேங்கிறேன். பூசாரி இவங்கெல்லாம் கொடுப்பாங்களா?
35 வருஷம்.
ஆமாம்.
அவர் ஏறி வர்றாருன்னு பாராட்டணும். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கூப்பிட்டு சொல்றது.
ராஜ்குமார், கலாமணி, பெருவன், ராஜலட்சுமி, தீகிஷா, ஆரணி, மகிழ்னு இவருடைய குடும்பத்தினர் வேண்டிக்கும் தொழிலை வேண்டிக்கும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக ரூபா 100 ரூபா காணி செலுத்துறாங்க. தாய் பெரிய காலம் மகாமணியும் கருப்பணசாமியும்
வந்தாச்சு.
ஆமாங்கக்கா.
நல்லதங்காவும் கூட இருந்து பச்சை வாகனம் சட்ட வாகனம் போரகாரியம் நிறைய வருங்க தாய் பெரிய தங்காயி. நாகமணி, ராஜகுமாரி, வெள்ளியங்கிரி, ஐஸ்வர்யா, கருப்பசாமி, கிருஷ்ணவேணி, இவர்கள் குடும்பத்தை சச்சின், இவர்கள் குடும்பத்தில் வேண்டியும் தொழில வேண்டியும் சசிதா,
நல்லா கிரீனிஷா இருக்கு. இந்த ஊர்ல ஏன்னா நான் நெய்வு நீனாலும்
ஆங்க.
இவர்கள் குடும்பத்தில் வேண்டியும் தொழில வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக ரூபாய் 50 ரூபாய் காணி செலுத்துறாங்க.
ஆமாம்.
தாய் பெரிய காலம் மகாமணியும் கருப்பணசாமியும் பொன்னர் சங்கரம் நல்லதங்காவும் கூட இருந்து பச்சை விலகணும் தொட்டை விலகணும் போரகரியம் நிறைவேறு தாய் பெரிய கதங்காயி.
ஆமாம்.
மயில்சாமி, ராஜா, பழனிசாமி, விஸ்வதா, மனோஜ், விமலாராணி, மைதிலி, சாவித்ரி இவர்கள் குடும்பத்தில் வேண்டியும் தொழில வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக ரூபாய் 100 ரூபாய் காணி செலுத்துறாங்க.
ஏ விசிறுது.
தாய் பெரிய காலம் மகாமணியும் கருப்பணசாமியும் பொன்னர் சங்கரும் நல்லதங்காவும் கூட இருந்து பச்சை வாகனம் சட்டை வாகனம் போரகாரியம் நிறைவேறு தாய் பெரிய கதங்காயி.
இந்த போட்டோ எடுத்த இதுல போறியா? சரி, நான் போயிட்டு வரேன்.
வாங்க, பேர் சொன்ன வாங்கிக்கலாம். பொன்னுசாமி, ஜோதிமணி, பிரகாஷ், தீபிகா, இவன், அமிதா,
அது ரொம்ப கஷ்டங்க்கா அந்த வழி.
விஷ்ணுபிரியா, யாசிர் இவர்கள் குடும்பத்தில வேண்டியும் தொழில வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக
அது கஷ்டங்க. அதுலலாம் இறங்குனா நெத்து குத்தெல்லாம் இறங்கணும்.
பக்கமா.
போ
ரூபா 100 ரூபாய் காணி செலுத்துறாங்க தாய் பெரிய கதங்காயி.
அதெல்லாம் சிரமங்க. ஏற்கனவே நிறைய பேர் விழுந்துக்கிறாங்க.
கனகராஜன், ஈஸ்வரி, ஆதிஸ்ரீ, ஈஸ்வரி, கௌசிகா, அருண்குமார், ஜோதி,
ஆமாம்.
அருண் சிந்தா இவர்கள் குடும்பத்தில் வேண்டியும் தொழில வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக ரூபா 100 ரூபாய் காணி செலுத்துறாங்க தாய் பெரிய கதங்காயி.
நம்ம ஊருக்காரர் இருந்ததே நம்ம பார்க்கலப்பா. நானே வரல.
பூர்ணிமாள், மனோஜ், சசிவதன், மகேந்திரன், லட்சுமி, கவிதா, சூர்யா, கௌசல்யா, மகன் இவரு குடும்பத்தில் வேண்டிக்கும் தொழில வேண்டிக்கும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்கையாக. ஆமையா
ஆ.
இவரு குடும்பத்துல வேண்டிக்கும் தொழில வேண்டிக்கும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்கையாக ரூபாய் 50 ரூபாய் செலுத்துறாங்க தாய் பெரியக்கா தங்காயி.
வேணாம்.
என்ன பார்த்தா சேட்டு கேட்கலாம், பண்ணக்கூடாது. சரிங்க. பொன்னுசாமி, சாந்தாமணி, செந்தில்குமார், மகேஷ்குமார், கிருத்திகா இவர்கள் குடும்பத்தில் வேண்டிக்கும் தொழில்
மாப்பிள்ள பயந்தா வாடா மாப்பிள்ள.
அக்கா இறங்குங்கக்கா, ஏற கஷ்டமாக இருக்குது, நடுங்குது கால்.
வேண்டிக்கும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்கையாக ரூபாய் 50 ரூபாய் செலுத்துறாங்க தாய் பெரிய காலம் மகாமணியும் கற்பனசாமியும் பொன்னர் சங்கரும் கூட இருந்து பச்சது விலங்கணும் தட்டது விலங்கணும் போரகாரியம் நிறைவேறு வரணும் தாய் பெரிய தங்காயி.
ஓய் ஆண்டவா.
சேதுராஜு, ராஜேஸ்வரி, புரோஹித்குமார், சுவேதா, விஜயகுமார், சர்மிளா, சசிவந்த், மேகமுத்திரன், மீரா இவர்கள் குடும்பத்தெல்லாம் வேண்டியும் தொழில வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக ரூபாய் 200 ரூபாய் காணி சென்றாங்க. தாய் பெரியக்காலும் மகாமணியும் கருப்பணசாமியும் பொன்னர் சங்கரும் நல்லதங்காவும் கூட இருந்து பச்சை விலங்கணும் தட்டது விலங்கணும் போரகாரியம் நிறைய வரணும் தாய் பெரியக்கா தங்காயி.
நடங்க நடங்க அங்கே தலிக்கு சாமி. வேணாங்க.
பழனிசாமி, சரஸ்வதி, தீபிகா, மதிவாளன், காயத்ரி, விஸ்வன் இவங்க குடும்பத்தெல்லாம் வேண்டிக்கும் தொழில வேண்டிக்கும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக ரூபாய் 100 ரூபாய் காணி சென்றாங்க. தாய் பெரிய காலம் மகாமணியும் கற்பனசாமியும் பொன்னர் சங்கரும் நல்லதங்காவும் கூட இருந்து பச்சது விலங்கணும் தொட்டது விலங்கணும் போரகாரியம் நிறைய வரணும் தாய் பெரிய தங்காயி.
இருக்கான்னு கேட்டேன்.
வெள்ளியங்கிரி, வள்ளியம்மாள், ரமேஷ், சுதா, நயனிகா, இயாசு, தங்கராஜு, சௌந்தர்யா, மிதுன், மிதுல் இவர்கள் குடும்பத்தில் வேண்டியும் தொழில வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக ரூபாய் 100 ரூபாய் காணி சென்றாங்க தாய் பெரிய தங்காயி.
கவின், மஞ்சுளா, மோகன்குமார், அம்சவதி, பாலாமணி, ஜெயக்குமார், சரவணன், கதிரையா இவர்கள் குடும்பத்தில் வேண்டியும் தொழில் வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக எவ்வளோங்க? 100 ரூபா காணி சேர்த்துருக்காங்க. தாய் பெரிய தங்காயி நல்லா தட்டு கும்பிடுங்க.
அது எப்படி செல்ஃபின்னு தெரியும், எல்லாம் தெரியும்.
தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்கை செலுத்துறவங்க தங்கள் காணிக்கை கொடுத்து பேர் எழுதிக்கலாம்.
நல்லா இருக்கிறேங்க. ஆமாம், எப்படியோ வந்துட்டேங்க.
யார் காட்டி யார் கால்
ஐயம்மா. ஆமாம்.
செல்வராஜ், கவிதா, ரமேஷ், துர்கா இவர்கள் குடும்பத்தினர் வேண்டியும் தொழில் வேண்டியும் தவசு கம்பத்துக்கு திருக்கோடி காணிக்காக.